Hello friends, welcome to Ooty Natural Herbals. So இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் ஆக்சுவலாக weight management. So weight management வந்து எதுக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் வந்து அதிகமாக நம்ம பார்த்துருப்போம். வெயிட் அதிகமாக இருக்கும்போது டைரெக்டாக ஆண்மை குறைவு ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பொதுவாக ஒபிஸாக இருக்கக்கூடியவங்க இல்லை அதிக எடை உள்ள உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இந்த பியூபிக் ஃபேட் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாவில் அதிகமான ஃபேட் டெபாசிஷன் இருக்கும். அவங்களுடைய ஆண் உறுப்பே கூட சின்னதாக இருக்கும். ஸோ இந்த இந்த வெயிட் லாஸுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் காலையில் முடிஞ்ச வரைக்கும் பழைய சோறு சாப்பிட்டுட்டு வாங்க. இதனோட பழைய சோறு சாப்பிட்றதுக்கும் வெயிட் ரிடக்ஷனுக்கும் என்ன ஒரு பெரிய தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பழைய சோறு நீங்கள் சாப்பிட்றீங்க, அதோட சேர்த்து கொஞ்சம் தயிர் ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஊறுகாய், இது மூணுமே ஃபெர்மெண்டட் ப்ராடக்ட்ஸ். இந்த ஃபெர்மெண்டட் ப்ராடக்ட்ஸில் ப்ரோபயாட்டிக்ஸ் இருக்குது. இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாஸ், சரிங்களா, நல்ல நல்ல பாக்டீரியாஸை அதிகப்படுத்தி விடும், கெட்ட பாக்டீரியாஸை கம்மிப்படுத்தி விடும். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெட்ட பாக்டீரியா அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதிகமாக ஃபுட் கிரேவிங்ஸ் இருக்கும். நம்ம அதிகமாக சுகரை சாப்பிடணும்னு தோணும், அதிகமாக இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணும். சாப்பிட்டாலுமே கூட அவங்களுக்கு வந்து சார் எனக்கு வந்து ஒரு மாதிரி தூக்கமாக வந்துக்கிட்டே இருக்கு, ஒரு மாதிரி சோகமாகவே இருக்குது, இல்லைன்னா எனக்கு வேலை பார்க்கறதுக்கே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மெயினான அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த நல்ல பாக்டீரியாக்கள் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு நீங்கள் அதிகமாக தீனி போட்டு வளர்க்கணும். அது எப்படி வளர்க்கலாம் அப்படின்னா, காலையில் பழைய சோறை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடியது தான். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி தோசைக்கு மாறி ரொம்ப நாள் ஆச்சு. சில பேருக்கு இன்னும் பிரெட் சாண்ட்விச்னு மாதிரியும் ரொம்ப நாள் ஆச்சு. சில பேர் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணவே கூடாது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு சயின்டிஃபிக்காக ப்ரூவன் தான். பிரேக்ஃபாஸ்ட்டை நான் ஸ்கிப் பண்ணிடுவேன் அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், ஃபேஷனாக மாற்றிட்டோம். ஸோ நீங்கள் காலையில் கம்பல்சரி சாப்பிடுங்க. சாப்பிட்றது வந்து பழைய சோறாக சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய குணாதிசயங்கள், அதில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வெறும் சோறை சாப்பிட்றதை விட பழைய சோறு சாப்பிட்றதுல இன்னும் நியூட்ரியன் கன் கண்டென்ட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? நல்ல பாக்டீரியா நீங்கள் வந்து அதிகமாக இன்னும் வயிற்றுல வந்து அதிகமாக வளர்க்க விட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அதிகமாக பசிக்காது, சாப்பிட்டது நல்ல செரிமானமாகும். ஏன்னா இல்லைன்னா இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். அது வந்து என்ன ஆகும், இன்னும் அதிகமாக வெயிட்டை போட வைக்கும். ஸோ அதிகமாக வெயிட் போடும்போது ஆண்மை குறைவு இயற்கையாகவே ஏற்படும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பே எனர்ஜி இல்லாம மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் சரி பண்ணணும்னா ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது.